ஒரு கணம் உனது திருவடி அமர்ந்து இருவிழி மூடினேன் இறைவா. ஒரு முறை உனது திருமுக தரிசனம் உள்மனம் தேடினேன் இறைவா. நிலவினை எடுத்து என் மனவானின் இருளினை துடைத்திடு இறைவா. அருள்மழை பொழிந்து அகமன அழுக்கை கழுவிட அமைதியே இறைவா. இறைவா, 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 இறைவா.
நம்புகிறவனுக்கு புதுமை தேவையில்லை, நம்பாதவனுக்கு புதுமையால் பயனில்லை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆன்மீகத்தின் நோக்கம் அருங்குறிகளையும் புதுமைகளையும் செய்வதே என்று பலர் என்று நம்புகிறார்கள். பலர் மதத்தையும் ஆன்மீகத்தையும் ஒரு மருத்துவமனையாக அணுகுகின்றனர். அதாவது வாழ்க்கையில் உடல் நோய்களும் பொருளாதார நோய்களும், அதாவது கடன் சுமை, வேலையின்மை, உறவு பிரச்சனைகளும் வரும்போது மருத்துவரான கடவுள் புதுமையெனும் மருந்தை கொடுத்து நோயிலிருந்து தங்களை உடனடியாக வெளிக்கொணர வேண்டும் என்று விரும்புகின்றனர். இதுவே புதுமைகளை தேடுவதற்கான காரணமாக இருக்கிறது. புதுமையை கேட்ட பரிசேயர்களுக்கு இயேசு புதுமை செய்ய மறுக்க காரணம் ஓர் ஆன்மீகவாதியின் வேலை புதுமை செய்து கொண்டிருப்பதல்ல, மாறாக மக்களின் நல்வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணிப்பது, தியாகம் செய்வது என்பதை சுட்டிக்காட்டவே. ஜோனாவை அடையாளமாக கொண்டு தன் இறப்பையும் உயிர்ப்பையும் இயேசு சுட்டிக்காட்டுவதன் மூலம் உண்மையான ஆன்மீகம் புதுமையை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக பிறரின் உயர்வுக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் சுய தியாகத்தை அடிப்படையாக கொண்டது என்ற உண்மையை சுட்டிக்காட்டவே. துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழ்நிலையிலே பல்வேறு பிரிவினை சகோதரர்களின் குறுகிய எண்ணத்தின் காரணமாக புதுமை செய்து மக்களை விடுவிக்கும் மந்திரவாதிகளாக மந்திரவாதியாக கடவுள் ஆக்கப்பட்டு விட்டார். கடவுளை பற்றிய இப்படிப்பட்ட பார்வையை நாம் நிச்சயமாக எங்களுடைய மனங்களில் இருந்து அகற்றி பிறருக்காக நம்மையே அர்ப்பணிக்க அழைப்பு விடுக்கும் சவால் மிக்க கடவுளை நம்ப அழைக்கப்படுகிறோம். என் மத நம்பிக்கையின் ஆதாரம் புதுமையா தியாகமா என்று சிந்திக்கின்ற நிலையிலே நாம் ஆண்டவர் இயேசுவின் கரம் பற்ற வேண்டும். சிந்திக்கின்றவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மை நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
புதையும் விதையே பூவாகும், அன்பில் சிதையும் மனிதமே உயிர்ப்பாகும். தோழமை என்பது கிழக்காகும், அதில் தொழுகைகள் ஒளியதன் தொகுப்பாகும். வாழ்வே எனக்கொரு தவமாகும், தினம் வீழ்வதும் எழுவதும் இயல்பாகும். நன்மைகள் செய்வதில் நதியாக, நான் அன்புக்காய் எரிவதில் திரியாக. திருவே இது என் ஜபமாகும், உன் திருவுளம் கனிந்தால் சுகமாகும், திருவுளம் கனிந்தால் சுகமாகும். ஒரு கணம் உனது திருவடி அமர்ந்து இருவிழி மூடினேன் இறைவா, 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 இறைவா.